Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, நீ எதுக்கும் எதை நினச்சுமே கவலைப்படாத, அம்மா பாட்டி எல்லாருமே நான் உன் கூட தானே இருக்கோம் அப்படின்வாங்க. அதை கேட்ட தமிழ் வந்து, நமக்கு மட்டும் ஏமா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, நம்ம சந்தோஷமாக இருக்கிறது யாருக்குமே பிடிக்கவே இல்லையாம்மா, ஏம்மா இந்த மாதிரி எல்லாமே நடக்குது, அதுவும் அப்பா நம்ம கூடவே தான் இருக்கிறாரு, ஆனால் அவர் கூட இருக்கிறத நினச்சி நான் சந்தோஷப்படலான்னு பார்த்தா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வருதேம்மா அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, கவலைப்படாத தமிழ், நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன், நீ வா படு அப்படின்னு வந்து படுக்க வச்சுட்ருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சூர்யா அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிவிட்டு இங்கே நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிவிடுவாங்க. அதை கேட்ட உடனே அவரும் வந்து சில ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க, நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்றதெல்லாம். அதை கேட்ட சூர்யாவும் சரி நான் அதே மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு நடக்கிறது எல்லாத்தையுமே கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு ஃபோனையும் வச்சுருவாங்க. இங்கே பாரதி வந்து தமிழ் எல்லாரையும் படுக்க வச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த ரூமுக்குள்ளே வந்து சூர்யா வந்துட்டு, என்ன பாட்டி நீங்கள் தரையில் படுக்கிறீங்க, பக்கத்து ரூமில் பெட் ஏசி எல்லாமே இருக்குது, அங்கே போய் படுத்துக்கலாம்ல. அதுக்கு பாட்டி எதுவுமே பேசாமல் அமைதியாக முறைச்சிட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. உடனே சூர்யா வந்துட்டு சரி நீங்கள் இங்கேயே இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தமிழ் பக்கத்தில் போய் படுப்பாங்க. உடனே பாரதி தமிழ் ஆதித்யா ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு போவாங்க. உடனே சூர்யா வந்துட்டு, எங்கே போகிறீங்க, நான் தான் இவ்வளோ நாள் உங்கள் கூட இல்லை, இப்போ நான் உங்கள் பக்கத்தில் வந்து படுக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு வந்து கேட்பாங்க. இப்போ பாரதி செம்ம கோவப்படுவாங்க. தமிழும் இதெல்லாம் பார்த்து பயந்துட்டு இருக்கும்போது பாரதி வந்து சமாதானப்படுத்துவாங்க. மனோ மாமாலாம் கூட தானே இருக்காங்க, நீ எதுக்குமே பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சூர்யா வந்துட்டு, சரி இந்த ஒரு தடவை மட்டும் நான் விடுறேன், ஆனால் திரும்ப கண்டிப்பாக நான் இங்கே வருவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பாரதி வந்து, ஏய் நீ யார், எதுக்காக வந்து இந்த மாதிரி எல்லாம் நடிச்சிட்டு இருக்க, தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை நீ இங்கேருந்து போயிடு போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்டு சூர்யா வந்து, என்ன பாரதி எதுக்காக இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட உடனே பாரதி வந்து ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வெளியே ஆதி வந்து இதெல்லாம் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. பாரதி சூர்யாவை முறைச்சி பார்த்துட்டு குழந்தைங்க பாட்டி எல்லாரையுமே உள்ளே கூட்டிகிட்டு ரூமை மூடிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தா ஆதி வந்துட்டு, ஹலோ பாஸ், பாரதி கொஞ்சம் கோவப்படுவாங்க, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஏன்னா அவங்கள பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியும், அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட சூர்யாவும், சார் எனக்கு நீங்கள் மட்டும்தான் இந்த வீட்டில் ஹெல்ப் பண்ணுறீங்களே, என்னை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதியும் பாரதியும் போக போக உங்களை புரிஞ்சுப்பாங்க, கொஞ்சம் நல்லா எல்லாமே மாறி போயிடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஆகிடும். மீனா பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் வச்சு பண்ணிகிட்ருப்பாங்க. ஐயர்கிட்ட தேவையானதெல்லாம் வேணுமா அப்படின்னு வந்து கேட்டுட்ருப்பாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பாரதி வருவாங்க. என்ன ஆச்சு திடீர்னு எதுக்கு பூஜையெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, எதுக்காக இந்த பூஜை, என்கிட்ட முதல்லயே சொல்லியிருந்தா நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட மீனா வந்துட்டு, உன்னோட புருஷன் சூர்யா தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட பாரதி, இங்கே பாருங்கள், ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப அவனை என்னோட புருஷன் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் தான் அவன் என்னோட புருஷனே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கல, உங்களுக்கு என்னோட வாழ்க்கையில் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எதுவுமே தெரியாது, அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப எதுக்குங்க அதையே சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு உங்ககிட்ட வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல, திரும்ப திரும்ப இதையே தான் எனக்கு சொல்ல வைக்கிறீங்க, அதுவும் இல்லாமல் என்னோட அம்மா பாட்டி எல்லாருமே என் கூட தானே இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட கூட கேட்டு பாருங்க, அவங்களுக்கே தெரியும் என்னோட புருஷன் யாருன்றது. அப்படி இருக்கும்போது இவனை எதுக்கு நீங்கள் என்னோட புருஷன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மீனா வந்துட்டு, யாருக்கு தெரியும் பாரதி, அவங்க எல்லாருமே நீ சொல்கிறத தான் கேட்பாங்க. ஒரு வேளை அவங்களும் வந்து உனக்காக பயந்துட்டு கூட எதுவுமே சொல்லாமல் இருக்கலாம்ல. அதுவும் இல்லாமல் நீ உன் புருஷன்கிட்ட கோவமாக கூட இருக்கலாம். புருஷனை மன்னிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அது என்னன்றது தான் எனக்கு தெரியல, அதனால தான் நீ இவ்வளோ கோவமாக இருக்க, அது எல்லாமே போக போக சரியாயிடும் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சூர்யா வருவாங்க. பாரதி கிட்ட இந்த பூஜையை உங்களுக்காக தான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதுவும் ஆதித்யா உடம்பு நல்லாகணுன்றதுக்காக தான் நீங்கள் சீக்கிரமாக போய்ட்டு ரெடி ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதி வந்து சூர்யா கிட்ட, ஏ உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டியா, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து கோவமாக பேசுவாங்க. இந்த பூஜைக்கு நீங்கள் எப்படினாலும் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு வந்து சூர்யா சொல்லிட்டு இருக்கும்போது கோவமாக ரூம்குள்ளே போயிடுவாங்க. அப்போ பாட்டி வந்துட்டு ஏன் தான் இந்த பாரதி இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியவே இல்லை, அவன்கிட்ட போயிட்டு வம்பு கட்டிகிட்டு இருக்கா, உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டா முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு அவங்களும் உள்ளே கிளம்பி போயிடுவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா சுதாகரும் மித்ரா ரெண்டு பேரும் வருவாங்க. யார் எதுக்காக இந்த ஏற்பாடெலாம் பண்ணியிருக்க அப்படின்னு மீனா கிட்ட கேட்பாங்க. அதுக்கு மீனாவும் பார்த்தீங்கன்னா சூர்யா தான் இந்த ஏற்பாடெலாம் பண்ண சொன்னாங்க அப்படின்வாங்க. சுதாகர் டென்ஷன் ஆகிட்டு, இது என்னோட வீடு தானே, என்ன கேட்காம எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? மித்ரா அவங்க அண்ணன் கிட்ட, அண்ணா நடக்கிறது எல்லாமே நமக்கு சாதகமாக தான் நடக்குது, அதுவும் இல்லாமல் இவன் பாரதியோட புருஷன் இல்லைன்றது நமக்கு நல்லாவே தெரியும், அதனால இவன் என்ன பண்ணுறான்றதை நமக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்வாங்க. அது கேட்ட சுதாகர், அப்படி எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது மித்ரா, அவசரப்படக்கூடாது, அவன் யார் என்னன்ற பேக்ரவுண்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து பேசிட்டு அவரும் கோவமா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. பாரதி ரெடி ஆகிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வெளியே வருவாங்க. சூர்யா ஐயர்கிட்ட, என் குழந்தைங்களுக்காக தான் இந்த பூஜையே பண்ணிகிட்ருக்கேன், இவங்க என்னோட ஒய்ஃப், ஆனால் பூஜையில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் பேசி அவங்கள பூஜையில் உட்கார வைங்க அப்படின்வாங்க. அது கேட்ட ஐயரும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது பாரதி வந்து செமையாக டென்ஷன் ஆகிட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு பசங்களை கூப்பிட்டு கிளம்பும்போது ஆதி அந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த பூஜை ஏற்பாடு பண்ணது எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா சூர்யா ஃப்ளாஷ்பேக்கில் யோசிச்சு பார்ப்பாங்க. ஆதிக்கிட்ட போய் பேசிட்டு ஆதித்யா உடம்பு நல்லாகணுன்றதுக்காக நான் இந்த பூஜையை வச்சுருக்கேன், பாரதியை நீங்கள் தான் எப்படின்னா சம்மதிக்க வைக்கணும் அப்படிலாம் சொல்லி கேட்டிருப்பாங்க. அதை கேட்டால் ஆதியும் வந்து கண்டிப்பாக நான் பாரதி கிட்ட பேசி சம்மதம் சம்மதிக்க வச்சு இந்த பூஜையை பண்ண வைக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு வாங்க ஆதி நம்ம கிளம்பலாம் அப்படின்வாங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இந்த பூஜையிலே நீங்கள் உட்காருங்க, இதை முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்டால் பாரதி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம டென்ஷனாக பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.